Hello viewers, welcome to Open Talks. இந்த சேனலோட கண்டென்ட் எல்லாம் பாலின சமத்துவத்தையும் பெண் விடுதலையும் சார்ந்து தான் இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ பெண் ஏன் அடிமையானாள்ன்ற புத்தகத்தில் இருக்க சொத்துரிமைன்ற கட்டுரை. இந்த கட்டுரை 1930ஆம் ஆண்டு பெரியார் எழுதி குடியரசுன்ற இதழில் வெளியிட்டிருக்காரு. கட்டுரைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி, சொத்துரிமைக்கு சட்டமாகறதுக்கு முன்னாடி பெண்களோட நிலைமை எப்படி இருந்துச்சுன்னு பார்ப்போம். ஓகே, ப்ரீவியஸ் வீடியோஸில் பார்த்த மாதிரி ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி பெண்கள் மதிக்கப்பட்டாங்களா, சமுதாயத்தில் எப்படி நடத்தப்பட்டாங்க, அவங்களோட உரிமைகள் என்னென்ன, இப்படி நிறைய விஷயங்களை பார்த்தோம். பேசிக்காக இருக்க வேண்டிய ரைட்ஸ் கூட, ஹியூமன் ரைட்ஸ் கூட பெண்களுக்கு இல்லை அப்படிங்கும்போது பொருளாதார சுதந்திரமோ உரிமைகளோ இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அன்றைக்கு சமஸ்தானங்களாக எல்லா பகுதிகளும் பிரிக்கப்பட்டு ஆட்சி செய்யப்பட்டு வந்துச்சு. அப்போல்லாம் தீண்டத்தகாத மக்கள்னு சொல்கிறவங்களை விட பெண்கள் கீழானவர்களாக தான் நடத்தப்பட்டாங்க. அவங்களுக்கு நல்ல ஆடை அணியிற உரிமை, நல்ல உணவை சாப்பிட்ற உரிமை, சுயமரியாதைன்னு அடிப்படை உரிமைகள் எதுவுமே இல்லாமல் தான் இருந்தாங்க. ஏன் மேலாடை போடுறதுக்கு கூட போராட்டம் பண்ணி தான் மேலாடை போட வேண்டி இருந்துச்சு. ஆண்களுக்கு சேவை செய்ய தான் கடவுள் பெண்களை படைச்சிருக்கான்னு புராணங்கள் மூலமாகவோ கதைகள் மூலமாகவோ ஆண்கள் பெண்களை நம்ப வச்சு, அதனால் பெண்களே சேவை செய்ய பிறந்தவர்கள், அவங்கெல்லாம் வாரிசு லிஸ்ட்டில் வரமாட்டாங்க, ஸோ அவங்களுக்கு எதுக்கு சொத்து காசு பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டு அப்படின்னு ஒரு தாட்டு நம்ம ஆளுகளுக்கெல்லாம். அட அவ்வளோ ஏங்க, இப்போவும் எனக்கு தெரிஞ்சு நிறைய வீடுகளில் பெண் குழந்தைகள் சமமாக நடத்தப்படுறது இல்லை. அப்புறம் முக்கியமாக மேலே சொன்ன மாதிரி இன்னொருத்தன் வீட்டுக்கு போகிறவ தானே, அவள் எப்படி வாரிசாவா அப்படின்ற பேச்செல்லாம் இன்னும் நம்ம சொசைட்டியில் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போவும் பொம்பளை பிள்ளைகளை சமமாக பார்க்குற சமுதாயத்தில் நம்ம இல்லை. ஏன் 90களில் கூட பெண் குழந்தைங்களை கள்ளிப்பால் கொடுத்து கொன்னுட்டு தான் இருந்தாங்க. என்னடா 100 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதையை நான் இப்போ பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அந்த சொத்துரிமைன்ற ஒரு உரிமை தான் நமக்கு வந்து பெண்களுக்கு, அதாவது முக்கியமாக பெண்களுக்கு வந்து வாரிசு உரிமையை கொடுத்துருக்கு. அது நமக்கு அவ்வளோ ஈஸியாக கிடச்சிடலன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி, அதாவது சொத்துரிமை சட்டமாகறதுக்கு முன்னாடி பெண்களோட நிலைமைகள் இந்த சமஸ்தானங்களில் இந்த சமுதாயத்தில் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தோம். ஓகே, இப்போது ஃபஸ்ட்டு எந்த சமஸ்தானத்தில் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்கப்பட்டது, சொத்துரிமை கொடுக்கப்பட்டதுக்கு அவங்க என்னென்ன காரணங்கள் சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயங்களை அடுத்து நம்ம பார்க்கலாம். முதல் முதல்ல மைசூர் சமஸ்தானத்தில் தான் பெண்களுக்கு சொத்துரிமை கொடுத்தாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணங்கள், ஃபஸ்ட்டு பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைன்னு சொல்கிறது அநீதி. ரெண்டாவது, சீதனம் நன்கொடைன்னு பெண்களுக்கு கொடுக்கும்போது சொத்துரிமை ஏன் லீகலாக கொடுக்கக்கூடாது. மூணாவது, இந்து சமய முன்னேற்றத்திற்கு பெண்களுக்கு சொத்துரிமை இல்லாமல் இருக்கிறது தடையாக இருக்குது. நாலாவது, பெண்களோட சிவில் உரிமையை ஏன் தடுக்கணும். ஓகே, லாஸ்ட்டாக பெண்கள் வந்து கணவன் இறந்துட்டாலோ இல்லை விட்டு பிரிஞ்சு போயிட்டாலோ ஜீவனாம்சம் வாங்கிக்கலாம்.
இந்த செய்தியை பெரியார் பாராட்டி கட்டுரை எழுதிட்டு சொல்கிறாரு, மற்ற சமஸ்தானங்களையும் இந்த மாதிரி சட்டங்கள் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு. சொத்துரிமையின் அவசியத்தை பற்றி பெரியார் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெண்களோட பொருளாதார முன்னேற்றம் உயரணும், அப்போதான் பெண்களுக்கு சமுதாய அந்தஸ்து உயரும் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, இப்போ எதுக்கு நம்ம இதை பற்றி பேசணும், அதான் பெண்களுக்கு எல்லா உங்களோட உரிமைகள் எல்லாமே கிடச்சிருச்சுல்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இன்றைக்கும் பெண்களுக்கு எதுக்கு சொத்து, அவங்கள எதுக்கு படிக்க வைக்கணும், காலகாலத்தை ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துட வேண்டியது தானே, இன்னொருத்தன் வீட்டுக்கு போகிறவளுக்கு எதுக்கு சொத்து, இந்த மாதிரி பல கேள்விகள் நம்ம ஊரில் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு வீட்டில் மகன் மகள் 2 பேர் இருந்தால் ஆம்பளை பையனுக்கு அதிக சொத்தும் பொம்பளை பிள்ளைக்கு கம்மியாகவும் கொடுக்குறது. ஃபார் எக்ஸாம்பிள், இன்றைக்கும் கோர்ட்டில் நிறைய கேசஸ் போயிட்டு தான் இருக்குது. 2021 சுப்ரீம் கோர்ட், அதாவது உச்சநீதிமன்றம் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்கு. என்னன்னா, பெண்களுக்கு சொத்துல சம உரிமை இருக்குன்னு, அதாவது பெண்களுக்கு சொத்துல ஈக்குவல் ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு. ஓகே, அப்படியே பெண்களுக்கு சொத்து கொடுக்கலாம், அவங்களுக்கு உரிமை இருக்குது அப்படின்னு அக்செப்ட் பண்ணுற சொசைட்டிலையும் பெண்களுக்கு அவங்களோட உரிமைகள் ஒழுங்காக போய் சேருதான்னு கேட்டால் இல்லைன்னு தான் சொல்லணும். எப்படின்னா, சில வீடுகளில் பெண்களை படிக்க வைக்கிறதுக்கு நிறைய செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்புறம் அவங்க திருமணத்துக்கு ரொம்ப கிராண்டாக பண்ணோம், அப்புறம் வரதட்சணையாக காரு, ஃப்ரிட்ஜு, லொட்டு லொசுக்குன்னு அதை இதை கொடுத்தோம், அதில் உன்னோட பங்குலேருந்து தான் நாங்கள் பண்ணோம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருவாங்க. இப்படி திருமணங்கள் மூலமாக பெண்களோட சொத்துக்களை வேஸ்ட் பண்ணுறது முக்கியமாக நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களில் தான். இவ்வளோ வீணாக செலவு பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பொம்பளை பிள்ளைங்க மேலே அசையும் அசையா சொத்துக்களை எழுதி வைக்கிற வீடுகள் ரொம்பவே கம்மி தான் நம்ம ஊரில். ஓகே, அட்லாஸ்ட் பெண்கள் அடிமைகளாக இருக்க காரணம் சொத்துரிமை இல்லாதது தான் அப்படின்னு பெரியார் சொல்லிட்டு, பெண்கள் ஆண்களை போலவே சொத்துல சம உரிமை வேணும்னு கிளர்ச்சி பண்ணணும்னு சொல்கிறாரு. இந்த கருத்தும் கட்டுரையும் இப்பெல்லாம் பொருந்தாது அப்படின்னு சொல்லவே முடியாது. சொத்துரிமை சட்டமாயி 50 வருஷம் ஆயும் இன்னும் பொம்பளை பிள்ளைங்களுக்கு சொத்து கொடுக்கணுமா அப்படின்றவங்க இருக்காங்க. பாலின சமத்துவம் முழுமையாக நம்ம அடைஞ்சாதான் இந்த மாதிரி உரிமைகளும் சமத்துவமாக நமக்கு கிடைக்கும். Okay, that's it for this video. இன்னும் பாலின சமத்துவம், பெண்ணியம் சார்ந்த விஷயங்களை நிறைய நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா O PEN TALKZக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். See you all. This is bye from Mitra.